பெங்காலில் அமைந்திருக்கும் ஒரு அமைதியான கிராமம். அந்த கிராமத்தில் வசிக்கும் சுஜய் சக்கரவர்த்தி என்பவர் ஒரு சாதாரண அலுவலக ஊழியர். சுஜய் பணிபுரியும் அலுவலகத்தில் வேலை பளு அதிகம் இருந்த காரணத்தினால் அவர் கடந்த ஒரு வாரமாக தாமதமாகவே அவரது வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் அன்று மிகவும் தாமதமாகிவிட்டது. அதோடு நகரத்தின் புறநகரில் அமைந்திருக்கும் அவரது வீட்டிற்கு செல்லும் கடைசி பேருந்தையும் அவர் தவறவிட்டார். அலுவலகத்தில் வேலைப்பளு அதிகம் இருந்த காரணத்தினால் அவர் மிகவும் சோர்வாக இருந்தார். இருந்தும் வேறு வழியின்றி நடந்து செல்லலாம் என முடிவு செய்து இருளில் தனியாக நடக்கத் தொடங்கினார். அந்த இரவு நேரத்தில் வானம் கருமேகங்களால் மூடப்பட்டிருந்தது. அன்று அவர் நடந்து சென்று கொண்டிருந்த போது தன் மனைவி கோபப்படுவாள் என்ற எண்ணத்தில், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிருச்சு, என்னாகுமோ, என்னென்ன சொல்லப் போறாளோ என்று தனக்குத்தானே முணுமுணுத்தபடி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென ஒரு குரல் அவர் பின்னால் இருந்து ஒலித்தது. சுஜய், நீ எங்க போயிட்டு இருக்க என்ற அந்த குரல் மிக மென்மையாகவும் மர்மமாகவும் இருந்தது. இதை கேட்ட சுஜய் ஒரு நிமிடம் அங்கேயே நின்றுவிட்டார். அந்த குரல் அவருக்கு மிகவும் பரிச்சயமானதாக இருந்தது. ஆனால் சுஜய், இந்த நேரத்தில் யார் நம்மள கூப்பிட போறா என்று தனக்குள் பேசியவாறு மீண்டும் நடக்கத் தொடங்கினார். சிறிது தூரம் அவர் சென்ற பிறகு மீண்டும் அந்த குரல் ஒலித்தது. சுஜய், நீ எங்க போயிட்டு இருக்க? இந்த முறை அந்த குரலை கேட்டவுடன் அவரது உடல் குளிர்ந்து நடுங்கத் தொடங்கியது. அது அவரது அத்தையின் குரல். சிறு வயதில் பெற்றோரை இழந்த சுஜையை அன்புடன் வளர்த்தவர். ஆனால் அந்த அத்தை 8 ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். இத்தனை வருடங்களுக்குப் பிறகு சுஜய் அவரது குரலை மறந்துவிட்டார். என்ன அடையாளம் தெரியலையா? ஏன் என்ன விட்டு ஓடுற என்று ஒலித்த குரலை கேட்டு நடுநடுங்கிப் போனார். அதோடு இந்த முறை குரலில் ஒரு விசித்திரமான ஈர்ப்பு இருந்தது. சுஜய் பயத்தில் நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது மீண்டும் அந்த குரல், உனக்கு என்ன பார்க்க விருப்பமில்லையா என்று கேட்டது. சுஜய் திரும்பினார். அந்த இருளில் ஒரு கருப்பு நிழல் உடலற்ற உருவமற்ற நிலையில் நின்று கொண்டிருந்தது. அந்த நிழலை பார்த்ததும் சுஜய் தன் சுயநினைவை இழந்து மயக்கமடைந்தது போல் அந்த நிழலை பின்தொடர ஆரம்பித்தார். அத்த, நீங்க எங்க இருக்கீங்க என்று கேட்டபடி நடந்து சென்றார். ஆனால் அந்த குரல் தொடர்ந்து சிரித்துக்கொண்டு சுஜையை ஆழ்ந்த குளிரில் ஆழ்த்தியது. மேலும் அந்த குரல் சுஜையை அந்த வெறிச்சோடிய பாதையிலிருந்து ஒரு பாழடைந்த காட்டின் மையப்பகுதிக்கு இழுத்துச் சென்றது. அப்பொழுது திடீரென்று சுஜய்க்கு சுயநினைவு திரும்பியது. தன்னைச் சுற்றி ஒரு வெறிச்சோடிய காடு மட்டுமே இருப்பதை இப்பொழுது அவர் உணர்ந்தார். அதைக் கண்ட அவர் ஓட முயன்றார். ஆனால் அவர் திரும்பியவுடன் சுஜய் கண்களுக்கு முன்பாக ஒரு கருப்பு நிழல் தோன்றியது. இருளை விட கருமையான, உயிரற்ற, உடலற்ற ஒரு பயங்கரமான உருவம் அது. அதை பார்த்ததும் அவரது உடல் பயத்தில் நடுங்கத் தொடங்கியது. அவரால் அசைய முடியவில்லை, கத்த முடியவில்லை. அவரது வாய் திறந்தபடி உறைந்தது.
மறுபுறம் சுஜயின் மனைவி அவருக்காக இரவு முழுவதும் காத்துக் கொண்டிருந்தார். அன்று இரவு முழுவதும் சுஜய் வீடு திரும்பாததால் அவரது மனைவி அவரது கிராமத்தில் இருக்கும் அக்கம் பக்கத்தினரிடம் விசாரிக்கத் தொடங்கினார். அவரது மனைவி அக்கம் பக்கத்தவர்களுடன் தன் கணவரை தேடினார். ஆனால் சுஜய் எந்த ஒரு தடயமும் இல்லாமல் மறைந்து விட்டார். அவரது மனைவியும் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டார். கிராமத்தினர் இந்த கதையை சில நாட்கள் பேசி பின் மறந்தனர். ஆனால் மெதுவாக இதே போன்ற கதைகள் அங்கு அதிகரிக்கத் தொடங்கின. இதேபோல் பலர் இரவில் தனியாக பயணிக்கும் பொழுது அவர்கள் பெயர்கள் அழைக்கப்படுவதை கேட்டுள்ளனர். இப்படித்தான் நிஷி தாக் என்ற பெயர் வளரத் தொடங்கியது. அதாவது நிஷி தாக் என்பது தனக்கு தெரிந்தவர்களின் குரலில் தனது இரையை அழைக்கும் ஒரு இரவு ஆவி என்று அங்குள்ள மக்களால் நம்பப்படுகிறது. அது தனது இரையை ஒரு வெறிச்சோடிய இடத்திற்கு அழைத்துச் சென்று பின் தனது உண்மையான வடிவத்தை காட்டுகிறது. இவற்றிடம் இரையாக மாட்டும் மனிதர்களின் இதயம், மனம் மற்றும் உடலை செவிடாக்கும் ஒரு பயங்கரமான வடிவம் என சொல்லப்படுகிறது. நிஷிதாக்கை அடையாளம் காண்பது கடினம் என்று கிராமவாசிகள் கூறுகிறார்கள். ஏனென்றால் அது எப்போதும் நாம் அடையாளம் காணும் குரலில் அழைக்கிறது. எனவே நீங்கள் உறுதியாகும் வரை திரும்பி பார்க்காதீர்கள். ஏனென்றால் நிஷிதாக் அதன் அடுத்த இரையை தேடிக்கொண்டிருக்கலாம் என கிராமவாசிகள் எச்சரிக்கின்றனர். ரமேஷ் ஒரு இளைஞர். ஒரு நாள் இரவு ரமேஷ் தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். இப்படி பல மணி நேரம் செல்ல நண்பர்கள் ஒவ்வொருவராக அவர்களது வீட்டுக்கு கிளம்பத் தொடங்கினர். ஆனால் ரமேஷின் வீடு வெகு தொலைவில் இருந்தது. அவன் தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு நடந்து சென்றான். ஆனால் அந்த இரவின் அமைதி அவனுக்கு பயங்கரமாக தோன்றியது. அவன் அந்த ஊரை தாண்டி வெறிச்சோடிய சாலையை அடைந்தவுடன் ஒரு விசித்திரமான குரலைக் கேட்டான். அப்பொழுது காற்றில் ஒரு விசித்திரமான குளிருணர்வு இருந்தது. அப்பொழுது திடீரென ரமேஷுக்கு ஏதோ ஒரு பளபளப்பான பொருள் தன்னை கடந்து செல்வது போல் தோன்றியது. ரமேஷ் அதை ஒரு வேகமான காராக இருக்கலாம் என்று நினைத்தான். ஆனால் ஒரு கார் எப்படி இவ்வளவு வேகமாகச் செல்ல முடியும்? ரமேஷின் மனதில் பயம் குடிகொள்ளத் தொடங்கியது. அவன் தன் கால்களை மிதிவண்டியில் வைத்து சைக்கிளை வேகமாக ஓட்டத் தொடங்கினான். ஆனால் மீண்டும் ஒரு முறை தனக்கு பின்னால் இருந்து அதே விசித்திரமான ஒளியை பார்த்தான். ஒரு பிரகாசமான ஒளி தன்னை நோக்கி மிக வேகமாக நகர்ந்து வருவதை அவன் கண்டான். அது ஒரு கார் அல்ல, ஒரு விசித்திரமான உருவம். அவன் தனது சைக்கிளை இன்னும் வேகமாக ஓட்டத் தொடங்கினான். அப்படி ரமேஷ் சைக்கிளை ஓட்டும்போது திரும்பி பார்த்து கொண்டே இருந்தான். அவன் ஒவ்வொரு முறை திரும்பி பார்க்கும் போதெல்லாம் வெளிச்சம் அவனை நெருங்கி வருவதைக் கண்டான். அவன் தன் முழு சக்தியையும் செலுத்தி மிதிவண்டியை ஓட்ட ஆரம்பித்தான். ஆனால் திடீரென்று அவன் கண்களுக்கு முன்னால் அந்த வெளிச்சம் வந்தது. ரமேஷ் சில கணங்கள் சுயநினைவை இழந்து சைக்கிளிலிருந்து கீழே விழுந்தான். அவன் சுயநினைவுக்கு திரும்பிய போது அவனது கண்களுக்கு முன்பாக இருந்த பிரகாசமான ஒளி ஒரு வடிவத்திற்கு உருமாறுவதைக் கண்டான்.
அது முஹ்னோஸ்வா. ரமேஷ் பல மாதங்களாக முஹ்னோஸ்வாவை பற்றி கேள்விப்பட்டிருந்தான். ஆனால் இப்பொழுது அவன் அதன் இரையாக அதன் முன்னால் நின்று கொண்டிருப்பதை உணர்ந்தான். ரமேஷ் சத்தமாக கத்தினான். ஆனால் அந்த இரவின் அமைதியில் அவன் குரலுக்கு உதவ அங்கு எவரும் வர இல்லை. அங்கிருந்து பல மைல்களுக்கு மனிதர்கள் யாரும் இல்லை. ரமேஷ் எழுந்து ஓட ஆரம்பித்தான். அவன் எங்கே ஓடுகிறான் என்று கூட அவனுக்கு தெரியவில்லை. ரமேஷ் தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி ஓடிக்கொண்டிருந்தான். அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த கொடிய உருவம் தன்னை நெருங்கி வருவதை அவன் உணர்ந்தான். ஆனால் திடீரென்று ரமேஷ் தனது கால்கள் தரையில் மாட்டிக்கொண்டிருப்பதை உணர்ந்தான். அவனுக்கு முன்னால் முஹ்னோஸ்வா நின்று கொண்டிருந்தது. சுருக்கம் விழுந்த கோரமான முகத்துடன், அடர்த்தியான மீசை கொண்டு, சிவந்த கண்களுடன், அழுகிய பற்கள் மற்றும் நீண்ட கீறப்பட்ட நகங்களைக் கொண்டு அவன் முன் நின்று கொண்டிருந்தது. அது ஒரு மனிதனைப் போல தோற்றமளித்தாலும் அதற்கு ஒரு பூச்சியைப் போல இரண்டு ரெக்கைகள் இருந்தன. இப்பொழுது ரமேஷ் முன் அது காற்றில் பறந்து கொண்டிருந்தது. அதன் கைகளும் கால்களும் பூச்சியைப் போல வளைந்திருந்தன. அதன் முகம் மிகவும் பயங்கரமாக இருந்தது. ரமேஷ் அதைக் கண்டு நடுநடுங்கி பயத்துடன் நின்று கொண்டிருந்தான். எதுவும் பேச முடியாமல் அவன் கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பித்தது. ரமேஷ் எதுவும் செய்வதற்குள் அந்த முஹ்னோஸ்வா தனது கோரமான நகங்களால் ரமேஷின் முகத்தை கிழித்தது. அவன் தலையிலிருந்து உதடுகளுக்கு ரத்தம் வழிய ஆரம்பித்தது. இது நடந்த அடுத்த நிமிடம் முஹ்னோஸ்வா மறைந்துவிட்டது. ரமேஷ் அந்த இரவு முழுவதும் அங்கேயே வலியால் அலறி துடித்துக் கொண்டிருந்தான். மறுநாள் காலையில் சில கிராமவாசிகள் அவனை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் அனைவரும் முஹ்னோஸ்வாவின் கதைகளை கேள்விப்பட்டிருந்தார்கள். முஹ்னோஸ்வாவால் தாக்கப்பட்ட எவரும் இன்று வரை பிழைத்ததில்லை. முஹ்னோஸ்வாவால் காயமடைந்த ஒருவரின் காயங்கள் மெதுவாக நோய்களாக மாறி சில நாட்களில் அவரது மரணம் உறுதி செய்யப்படுகிறது. இது முஹ்னோஸ்வாவின் சாபம் என்றும் பலர் நம்பினர். அதனால்தான் யாரும் ரமேஷுக்கு உதவ முன்வரவில்லை. அடுத்த 3 நாட்களில் ரமேஷ் வலியால் துடிதுடித்து இறந்தான். கிராமவாசிகள் முஹ்னோஸ்வா ஒரு பழங்கால பகையை மனதில் வைத்து பழிவாங்க விரும்புகிறது, இரவில் அதை சந்திப்பவர் அதன் இரையாகிறார்கள் என்று கூறுகிறார்கள். முஹ்னோஸ்வாவின் கோபம் மிகவும் கடுமையாக இருந்ததால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது. அரசு அதிகாரிகள் மிக ஆழமான விசாரணையை மேற்கொண்டனர். சிலர் அதை ஒரு ஆவி என்று சொன்னார்கள். சிலர் அதை ஒரு பைத்தியக்காரர் என்றார்கள். சிலர் அதை ஒரு வேற்று கிரகவாசி என்றும், சிலர் அதை ஒரு குறும்புக்காரர் என்றும் சொன்னார்கள். இதனால் சில விஞ்ஞானிகள் இதை பற்றி விசாரிக்க அழைக்கப்பட்டனர். ஆனால் அவர்கள் இது வெறும் வதந்தி என்றும் வேறு எதுவும் இல்லை என்றும் கூறினர். ஆனால் இன்றும் கூட உத்தரப்பிரதேச கிராமங்களில் முஹ்னோஸ்வாவின் கதைகள் சொல்லப்படுகின்றன. இன்றும் கூட மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு முஹ்னோஸ்வா ஏதோ ஒரு வெளிச்சத்திலிருந்து வரக்கூடும் என்று நினைக்கிறார்கள். முஹ்னோஸ்வாவின் கதைகளும் அவர்களின் நம்பிக்கைகளும் இன்றும் ஆழமான ரகசியங்களாகவே உள்ளன. சிலர் அதை அறிவியலால் விளக்க முயற்சிக்கிறார்கள். பல்வேறு நோய்கள் மற்றும் மாயைகள் காரணமாக ஒரு நபர் உண்மையல்லாத விஷயங்களை செய்யவோ அல்லது நம்பவோ தொடங்குகிறார் என்று அவர்கள் நம்புகிறார்கள். சிலர் இதை மதத்துடன் தொடர்புபடுத்தி அதை தீய ஆவி, கருப்பு நிழல், யாரையோ கொல்ல முயற்சிப்பதற்காக இதை உபயோகப்படுத்துகிறார்கள் என்று அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு வகையில அவை தீமை மற்றும் இருளின் அடையாளங்களாக கருதப்படுகின்றன.
இன்னும் சிலர் இவை அனைத்தும் ஆன்மாக்கள் வாழும் வெவ்வேறு பரிமாணத்தின் ஒரு பகுதி என்றும் நம்புகிறார்கள். ஆனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்து என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.